இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.9. கொஷின் பாருங்கள். ஒரு துகள் 4, -3, -2 என்ற புள்ளியில் இருந்து 6, 1, -3 என்ற புள்ளிக்கு 2 i cap plus 5 j cap plus 6 k cap மற்றும் minus i cap minus 2 j cap minus k cap என்ற மாறாத விசைகளின் செயல்பாட்டினால் நகர்த்தப்பட்டால் அவ்விசைகள் செய்த மொத்த வேலையை காண்க. நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி கொடுத்துட்டாங்க. அதனுடைய விசை பார்த்திங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு மொத்த வேலை கேட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த விசை செஞ்ச மொத்த வேலை என்ன? வாங்க கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், கொடுத்துருக்க துகள் பாருங்கள். இப்போ கொடுத்துருக்க புள்ளியிலேருந்து வெக்டரில் மாற்றி எழுதலாமா? மாற்றி எழுதும் போது 4 i cap minus 3 j cap minus 2 k cap. அடுத்து பாருங்கள், இது 6 i cap minus j cap. இங்கே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அடுத்து மைனஸ் 3 கே கேப், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இது ஓஏ வெக்டர்னு எடுக்க போகிறோம், இது ஓபி வெக்டர்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? அப்போது D vector equal EB வெக்டரா formula மாற்றி எழுதும் போது OB vector minus OA vector. அப்போது ஓபி என்ன? ஓபி வெக்டர் பார்த்தீங்கன்னா 6 i cap minus j cap minus 3 k கேப்பா. அடுத்து மைனஸ் ஓபி ஓஏக்கு என்ன? 4 i cap minus 3 j cap minus 2 k கேப்பா. அடுத்து 6 i cap minus j cap minus 3 k cap. Minus உள்ள பிறக்கும்போது ப்ளஸ் மைனஸ் ஆகிடும், மைனஸ் ப்ளஸ் ஆகுமா? Plus into minus minus 4 i cap, minus into minus plus plus 3 j cap, minus into minus plus plus 2 k cap. இப்போ இங்கே 6 இருக்குது, இங்கே மைனஸ் 4 இருக்குது, கழிச்சா 2. அப்போ 2 ஐ கேப். இங்கே மைனஸ் 1, இங்கே இதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். மைனஸ் 1 இருக்குது, இங்கே ப்ளஸ் 3 இருக்குது, கழிச்சா 2. அப்போ ப்ளஸ் 2 ஜே கேப். இங்கே மைனஸ் 3 இருக்குது, இங்கே ப்ளஸ் 2 இருக்குது, கழிக்கும் போது மைனஸ் 1. அப்போ மைனஸ் 1 கே கேப். இது டிக்கான answer. D vector equal 2 i cap plus 2 j cap minus k cap, சரிங்களா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஃபோர்ஸ்.
அடுத்து பாருங்கள், விசை கொடுத்துருக்காங்க. ரெண்டு விசை கொடுத்துருக்காங்க. First 2i cap plus 5j cap plus 6k cap. அடுத்து பார்த்தீங்கன்னா minus I cap minus 2j cap minus k cap. சரிங்களா? இதை வந்து இப்போது F1 வெக்டர்னு எடுக்க போகிறோம், இன்னொன்று F2 vector அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போது F vector equal F1 vector plus F2 வெக்டரா? ரெண்டுத்தையும் கூட்டலாமா? கூட்டும் போது F1 என்ன? 2i vector plus 5j vector plus 6k vector. F2 என்ன? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தான். ஸோ அப்படி எடுத்துக்கலாம், minus I cap minus 2j cap minus k cap. சரிங்களா? இப்போ இங்கே மைனஸ், இங்கே இதுமாரிலாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கே ப்ளஸ் ரெண்டு இருக்குது. கழிக்கும் போது ஒன்று மட்டும் வருமா? மறுபடியும் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். அப்போது ஐ கேப்னு வருமா? இங்கே ப்ளஸ் அஞ்சு, இங்கே மைனஸ் ரெண்டு, கழிக்கும் போது ப்ளஸ் மூணு வருமா? ப்ளஸ் மூணு ஜே கேப். இங்கே மைனஸ் இதுமாரிலாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆறு கழிச்சா ப்ளஸ் அஞ்சு கே கேப். இது எஃப் வெக்டருக்கான ஆன்சர். அப்போது இப்போ எஃப் கண்டுபிடிச்சாச்சு, டி கண்டுபிடிச்சாச்சா? அப்போது விசைகள் செய்த மொத்த வேலையை கண்டுபிடிக்கலாமா? மொத்த வேலை மொத்த வேலைன்னும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். W equal F vector into D vector. சரிங்களா? எஃப் வெக்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். I cap plus 3j cap plus 5k cap into D என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2i cap plus 2j cap minus k கேப்பா? இந்த இடத்துல பாருங்கள், ஸ்டார்டிங் புள்ளி பாருங்கள், இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போது ப்ளஸ் ஜே தான் வரும். இப்போது ப்ளஸ் ஜேன்னும் போது இங்கே ப்ளஸ் ஒன்று ஜே இருக்குது, ப்ளஸ் மூணு ஜே இருக்குது. ஆட் பண்ணால் ப்ளஸ் ஃபோர் ஜே கேப்னு வருமா? அப்போது 2i cap plus 4j cap minus k cap. சரிங்களா? இங்கே எடுத்து எழுதும் போதும் இங்கே ஃபோர் ஜே கேப்னு வருமா? இது ரெண்டுமே பெருக்கல்ல இருக்குது. அப்போது பெருக்கலாம். பெருக்கும்போது பார்த்திங்கன்னா ஐ கேப் எடுத்து ஐ கேப்போட பெருக்க போகிறோம். அதே போல் ஜே ஜே கேப்போட பெருக்க போகிறோம். கே கேப் பார்த்திங்கன்னா கேவோட பெருக்க போகிறோம். இப்போ இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. ஐ கேப் ஐ கேப் பார்த்திங்கன்னா ஒன்று ஆகிடும். அடுத்து ப்ளஸ் மூணு இன்ட்டு நாலு 12. I J cap into J cap பார்த்திங்கன்னா பெருக்கும் போது ஜே இதனோட வேல்யூ ஒன்று, சரிங்களா? அப்புறம் plus into minus minus, plus அஞ்சு இன்ட்டு மைனஸ் ஒன்றும் போது மைனஸ் அஞ்சுன்னு வரும். கே கேப் கே கேப் இதனோட வேல்யூ ஒன்று. இப்போ ஒன்று ஒன்றோட பெருக்கும் போது சேம் அதே நம்பர் தான் கிடைக்கும். இப்போ போட தேவையில்ல. ரெண்டு 12 கூட்டினா 14 மைனஸ் அஞ்சு. 14 அஞ்சு போச்சுன்னா ஒன்பதா? அப்போது 9 அலகுகள். இப்போது விசைகள் செய்த மொத்த வேலை பார்த்திங்கன்னா 9 அலகுகள், சரிங்களா?